வணக்கம் Maruthu உறவுகளே, வாருங்கள் இன்றைய நிகழ்ச்சிக்கு செல்வோம். ஒவ்வொரு தேர்தலும் மக்களுக்கு ஒரு தேர்வு போன்றதுதான். அதில் வெற்றி பெறுவது அரசியல்வாதிகள், ஆனால் தோற்று போவது மக்கள்தான். காரணம், சுதந்திரம் அடைந்து சுமார் 70 ஆண்டுகளுக்கு மேலாக ஆகிறது. ஆனால் இன்னமும் இங்கே அரசு கொடுக்கும் இலவசங்களுக்கு மக்கள் அடித்துக் கொள்ளும் நிலைதான் உள்ளது. ஆனால் அரசியல்வாதிகள் குடும்பம் மட்டும் ஏகபோகமாக வாழ்கிறது. இங்கே மக்களாட்சி, ஜனநாயகம் இதற்கு எல்லாம் பொருள் தெரியாமல் இன்னமும் நவீன மன்னராட்சி முறையில்தான் வாழ்கிறோம் என்பதையே உணராமல் தான் இருக்கிறோம். மன்னராட்சியில்தான் அப்பா, அடுத்து மகன், அடுத்து பேரன் என வழி வழியாக வருவோர்கள் மட்டுமே அதிகாரத்தில் அமர முடியும். அப்படி காங்கிரஸ் முதற்கொண்டு இந்தியாவில் இருக்கும் பெரும்பாலான மாநில கட்சிகள் வரை செயல்படுகிறது. இங்கே தமிழ்நாட்டில் கருணாநிதி குடும்பம் மன்னராட்சி முறையில் இருக்கும் முறையில் தலைமை எனவும் அவர்கள் குடும்பத்தை புகழ ஒரு அடிமை கூட்டம் என இருக்கிறது. அவர்கள் மட்டுமே இங்கே சொகுசு வாழ்க்கை வாழ முடிகிறது. ஆனால் பாமர மக்கள் இன்னமும் 20,000 ரூபாய் வருமானம் ஈட்ட பல துன்பத்தை அனுபவித்து வருகிறது. மக்கள் ஏனோ இதையெல்லாம் உணராமல் ஏனோ மீண்டும் மீண்டும் கருணாநிதி குடும்பத்திடம் அதிகாரத்தை கொடுத்து ஏமாற்றம் அடைந்து வருகின்றனர். தேர்தல் நேரத்தில் அவர்கள் கொடுக்கும் அற்ப இலவசங்களுக்கு மயங்கி வாழ்நாள் அடிமையாகி வருகின்றனர். மக்களின் அடிப்படை வசதிகளான சாலை வசதி, மருத்துவ வசதி, பாதுகாப்பு இது எல்லாம் மக்களுக்கு கிடைத்ததா என்றால் இல்லை என்றே கூறலாம். உழைக்கும் மக்கள் ஏழ்மை நிலையில், ஆனால் கருணாநிதி குடும்பம் எப்படி பல நூறு கோடிகளில் புரள்கிறது என்று சிந்தித்தால் மக்கள் விழிப்படைவார்கள். ஆனால் மக்கள் இருக்க என்னென்ன செய்ய முடியுமோ அதை எல்லாம் செய்துவிடும் மக்கள் சிந்தித்து வாக்கு செலுத்ததா வரை மக்கள் நவீன அடிமைகள்தான் கருணாநிதி குடும்பத்திற்கு. நன்றி உறவுகளே.